Magale En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சின்ன தம்பி துளசி படிக்கிற காலேஜில் நடக்கிற பிரச்சனையை அழகாக பேசி முடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க துளசி ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. சின்ன தம்பி கிட்ட போய் ரொம்ப எமோஷனலாக பேசுறது மட்டும் இல்லாமல் உங்களை பார்க்கும்போது அபிராமி மாதிரி, அதாவது அவங்க Nachiyar இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க, அவங்கள மாதிரியே யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது சொல்லும்போது சின்ன தம்பிக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவங்க கூட என்னைய சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட்டு. ஏன்னா அம்மாவோட பையன் தானே இவங்க, அதனால் அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை கட்டிக்க போகிற பொண்ணு ரொம்ப நல்லவங்க அப்படி நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. சின்ன தம்பி வெக்கப்படுறாங்க. ஒரு சூப்பர் மூமெண்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா இந்த போலீஸ் சத்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த ஜிமிக்கியோட இப்போ சிவகாமி வீட்டுக்கு போகிறாங்க. போய் விசாரிக்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் அவங்க அந்த ஜிமிக்கி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா போலீஸ் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சிவகாமி ரொம்ப கோபமாக பேசி அங்கேருந்து அமுச்சு வச்சிடுறாங்க அபிராமி கூட சம்மந்தப்படுத்திலாம். இருந்தாலும் போலீஸுக்கு சந்தேகத்தோடு தான் வராங்க. சரி, ஏற்கனவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃப்ளாஷ்பேக்கை யோசித்து பார்க்கும்போது இப்போ சிவகாமி பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே முத்து இறந்து போனதுக்கப்புறம் வந்து நிற்கும் போது அவங்க காதில் ஜிமிக்கி இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாடல் வந்து அதாவது இவங்களும் வச்சுருக்காங்க, அதை தானே சத்யா கிட்ட எடுத்து காட்டினாங்க. இப்போ அவங்க பொண்ணோட அதே ஜிமிக்கி எடுத்து போட்டுக்கிறாங்க. அந்த விஷயத்தை நினச்சி பார்த்துட்டு சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே துளசியோட தங்கச்சி இருக்காங்களா வேணி, அவங்க பெரிய பொண்ணு ஆகிடுறாங்க. அதான் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அவங்கள்ட்ட காசு பணம் இல்லை, சமையல்லாம் பண்ணணும், அந்த விசேஷம்லாம் நல்லபடியாக செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அபிராமி Nachiyar வந்து அதே எல்லா சீரெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் வராங்க. அதெல்லாம் பார்த்து சின்ன தம்பி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ துளசி ஏன் என்னன்னு கேட்கும்போது முத்து உயிரோடு இருந்திருந்தால் இதெல்லாம் செஞ்சிருக்கணும்ல, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப தடபுடலாக விருந்து ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்ட சிவகாமி உடனே பார்த்தோம் அப்படின்னா பவானியை வச்சு ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த விருந்தில் கலாட்டா பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும்போது கலாட்டாலாம் வேணாம், அந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்துரு அப்படிங்கும்போது இப்போ பவானி ஆள் ஏற்பாடு பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் செய்ய பார்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் சிவகாமியோட பொண்ணு வந்து கேட்டுடுறாங்க. அடுத்து இங்கே விசேஷம் நடக்குது. அந்த இடத்துல பார்த்தோம்னா அந்த சாப்பாட்டில் அந்த விஷத்தையும் கலந்துடுறாங்க. அந்த வழியாக பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி வந்துகிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே அதிரடியான எபிசோடாக இருக்க போது பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குது, எப்படி இந்த விஷயம் வந்து அவங்களோட பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இது சம்மந்தமாக சூப்பராக இன்றைக்கி ஒரு ப்ரொமோ வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி ப்ரொமோ வந்துச்சுனாலும் நம்ம நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக டீட்டெயிலாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.